நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வெளியான ஒரு பத்திரிகை செய்தி, TET தொடர்பான ஒரு செய்தி வந்து வெளியாகிருக்கு. 25/11/2025 இன்று வெளியான ஒரு தகவல். அது என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நமக்கு தெரியும், நம்மளுடைய உச்சநீதிமன்றம் வந்து பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு வந்து TET என்பது கட்டாயம், 2 ஆண்டுகளுக்குள்ள TET தேர்ச்சி அப்படிங்கிறது கட்டாயம்னு சொல்லிட்டாங்க. ரிட்டையர்மெண்ட்டுக்கு லாஸ்ட் 5 இயர்ஸ் இருக்கிறவங்களுக்கு TET தேவையில்லை. ஆனாலும் அவர்கள் பதவி உயர்வு போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் TET தேவை. அப்படி இல்லைன்னா பணியில் தொடரலாம் கடைசி 5 வருஷம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்தை தீர்ப்பு கொடுத்தாங்க. ஸோ பணியில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் TET தேர்வு 2 வருஷத்துக்குள்ள அப்படிங்கிறத ஒரு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. அதை தொடர்ந்து வந்து தமிழக அரசு வந்து சிறப்பு TET கொண்டு வரலாம் அப்படிங்கிறத ஒரு ஜீவோ வந்து கொண்டு வந்தாங்க, ஸ்பெஷல் TET. அது வந்து யாருன்னா இன் சர்வீஸ் டீச்சர்ஸ், பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு மட்டும் சிறப்பு TET அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து வருஷத்துக்கு 2 முறை அல்லது 3 முறை வந்து டெஸ்ட் வச்சு அவர்களை தேர்ச்சி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து ஆசிரியர்களை வந்து இந்த அரசாங்கம் வந்து கைவிடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிஓ, அதாவது நோட்டிஃபிகேஷனே வெளியானது, சரிங்களா? ஸோ கடந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு டெட்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனே வெளியே விட்டுட்டு மறுபடியும் அதை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து எப்போ எக்ஸாம் அப்படிங்கிறது தெரியல, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து சில சங்கங்கள் கூட்டங்கள் எல்லாம் வந்து அவருடைய கருத்து கேட்பெல்லாம் நடந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து சிஎம் கிட்ட அந்த கூட்டத்தினுடைய அறிக்கையெல்லாம் சமர்ப்பிச்சார். இப்போ இன்னைக்கு வெளியான தகவல் என்னன்னா, இதுதான் கடந்த நிகழ்வுகள். இப்போ இன்னைக்கு வெளியான தகவல் வந்து நம்மளுடைய முதலமைச்சர் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள், ஓகேங்களா? ஸோ அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்மளுடைய மாண்புமிகு நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு இந்த TET தேர்வு வந்து விலக்களிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதாவது விலக்களிக்கணும். அவங்க வந்து ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 2010 வந்து இந்த கட்டாய உரிமை சட்டம் வந்து 2009 வந்தது. அதுக்கப்புறம் 2010க்கு 12, 13 வந்து நமக்கு TET வந்தது. பட் அதுக்கு முன்னாடியே வந்து பணியில் சேர்ந்துட்டாங்க. அதனால் வந்து அவர்களுக்கு வந்து டெட்லேருந்து விலக்களிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதனால வந்து பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறவங்க நிறைய ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவுமே இது வந்து பாதிப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட நலனை கருத்தில் கொண்டு இது என்ன சொல்லியிருக்காருங்க, விலக்களிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. ஸோ அதுதான் வந்து இந்த பத்திரிகை செய்தி, சரிங்களா? இதுதான் வந்து ஷார்ட்டாக வந்து நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உத்தரவு கொடுத்தது வந்து உச்சநீதிமன்றம் தான். பட் இவர் வந்து பாரத பிரதமருக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காரு. இது எந்த வகையில் பாசிபிள் அப்படிங்கிறது தெரியல. பட் என்ன ரிப்ளை வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது, காரணம் இல்லாமலாம் இல்லை, அது உங்களுக்கே தெரியும். எலெக்ஷனும் வந்துட்டு இருக்கு ஒரு பக்கம், ரைட். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டாக சொல்லிட்டோம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள், குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் வந்து கணிசமான எண்ணிக்கையில் ஆசிரியர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க.
அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது அப்படிங்கிறத, அதாவது பாரத பிரதமருக்கு வந்து கடிதம் எழுதுறது வந்து இந்த சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது சம்மந்தமாக வந்து ஒரு பத்திரிகை செய்தி பிடிஎஃப்ல வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ரெண்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ நான் ஷார்ட்டாக சொன்னது தான் இது ஃபுல்லாகவே இதில் இருக்குது. இதுக்கான லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அதை வந்து படித்து பாருங்கள். நிச்சயமாக வந்து உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இந்த லாஸ்ட்டு பேரை மட்டும் பார்த்துடலாம். மேற்குறிப்பிட்டவற்றை வந்து கருத்தில் கொண்டு இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் 2009, ஓகேங்களா, RTI Act 2009 பிரிவு 23 மற்றும் தேசிய ஆசிரியர் கல்வி குழுமம் சட்டம் 1993 அதில் வந்து இந்த சட்டப்பிரிவுகளை கொடுத்துருக்காங்க. உரிய திருத்தங்களை மேற்கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்க ஒன்றிய கல்வி அமைச்சகத்திற்கு அறிவுறுத்துமாறு மாண்புமிகு இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை கேட்டுக்கொள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இது வந்து டேட் போட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான், இது ஃபுல் டீட்டெயில் வந்து இதுதான். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் படித்து பார்க்கலாம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து உங்களோட கருத்தை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் தெரிவிங்க. ஓகேங்களா? ஸோ பணியில் உள்ள ஆசிரியர்கள் கட்டாயம் தகுதி இந்த TET தேர்வு எழுதணுமா இல்லை விலக்கு அளிக்கணுமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் தெரிவிங்க. ஏன்னா வந்து புக்கு வந்து ஒரு ஒரு வருஷம் மாற்றிட்டே இருக்காங்க. பட் டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து கண்டினியூவாக அவனுடைய கற்றல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து மாணவர்கள் வந்து ஒரு தரமான மாணவர்களை இப்போ இருக்கக்கூடிய அப்டேட் பிரகாரம் நம்ம வந்து உருவாக்க முடியும். ஸோ எந்த வகையில் பாசிபிள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? மறக்காமல் உங்களோட கருத்தை கண்டிப்பாக தெரிவிங்க. உங்களுடைய டீச்சர்ஸ் குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.